இந்த tamil தேசியத்தை வச்சு பிழைப்பு நடத்துறவங்களையும், இதுல முக்கியமா Nirajdavid அவருடைய குரலை கேட்டா மயங்காதவங்களே கிடையாது. யார் என்ன செய்தாலும் வந்து எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் என்னுடைய எதிர்ப்பை நான் தெரிவிப்பேன்றதை உறுதியா இங்க சொல்றேன். தேசிய தலைவர் பத்தியும் புலிகள் பத்தியும் சில தவறான தகவல் எல்லாம் அவர் பதிவிட்டு வந்தார். இந்தியாவிலேயே முதன் முறையாக பெங்களூர்ல ஒரு நிகழ்வை நான் முன்னெடுக்கிறேன். அதாவது ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா. அவரை நான் அசிங்கமா கூட திட்டினேன். ibc Nirajdavid அவர்கள் tamil ஈழத்துக்கும் tamil தேசியத்துக்கும் தேசிய தலைவர் வழியில என்ன பெருசா செய்தாருன்றதை மட்டும் சாட்சியோட பதிவு. பதினான்கு வருடங்கள் வந்து மௌனமா இருந்த நீங்கள் இப்போ வந்து பேச வேண்டிய கட்டாயம் என்ன? தலைவர் குடும்பம் வீரசாவு அடைஞ்சது இவங்க பார்த்தாங்க. சரி, பார்த்தாங்கன்னா அந்த எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும். ஒண்ணு, ஒருவேளை யாராவது இழுத்துட்டு வந்து அவங்கள சிக்க வைக்க முயற்சிக்கிறாங்களான்றதும் ஒரு கேள்வியா இருக்கு. உண்மையா சில உண்மைகள் தெரியும். dhuvaraga தங்கச்சியை பத்தி கூட எனக்கு தெரியும். நான் கேட்கிற கேள்வி, dhuvaraga அவர்கள் உண்மையான உருவத்தோட உங்க முன்னால வந்து ஏன் நிக்கணும்? ஆஹ் ஒருத்தர் சொல்றாரு அவங்க எப்படி வந்திருக்கணும், அது முறை இல்லை, இப்படி சொல்லியிருக்கணும். இதெல்லாம் சொல்றதுக்கு என்ன, நீங்கெல்லாம் உயிரை கொடுக்குற அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல இருந்த புலிகள் அமைப்பை சேர்ந்தவங்களா? தேசிய தலைவர் வந்தாலே நீங்க கேள்வி கேட்பீங்க. இனப்படுகொலையை மையப்படுத்தி நான் எடுக்கப்பட்ட படத்தை நான் திரையிட்டு காட்டுறதுக்காக பல முயற்சிகள் எடுத்திருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக தமிழ் தொலைக்காட்சி ஊடாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம தொடர்ந்து சில விஷயங்களை பார்த்துட்டு வரோம். முக்கியமாக tamil ஈழம் சார்ந்து, tamil தேசிய தலைவர் சார்ந்து, அவர்கள் குடும்பம் சார்ந்து நிறைய பேர் நிறைய ஊடகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் காரசாரமான விவாதங்கள், dhuvaraga அவர்கள் பொய் என்றும் சில பேர் வந்து உண்மை என்றும் பல குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இது எல்லாருமே பார்த்தது தான். இதில் முக்கியமாக வந்து அவங்க எதுக்காக செய்கிறாங்கன்றத ஒரு கேள்வியாக நான் முன்வைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. எப்படின்னா, இப்போ யூடியூபர்ஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. யூடியூபர்ஸ்க்கும் ஒரு ஒரு கண்டென்ட் வேணும்னு நினச்சிட்டு அந்த கண்டென்ட்டை அவங்க தயார்படுத்துகிறாங்க. தயார்படுத்தும் போது ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கும் போதோ அது ஒரு ஹாட் நியூஸாக இருக்கணுன்றத வந்து அவங்க முன்னெடுத்துட்டு போகிறாங்க. இது நீங்கள் எல்லாருமே பார்த்த விஷயம்தான். இன்னைக்கு வரைக்கும் நடக்கிற விஷயத்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதையும் தாண்டி நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு முன்வைக்க போகிறேன். நான் வந்து என்னுடைய யூடியூப்க்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வேணும், அப்புறமா நிறைய இதில் காசு பண்ணணும், உங்களை வந்து பரபரப்புக்குள்ளாக்கணுன்ற எண்ணங்கள்லாம் கிடையவே கிடையாது. உண்மையாக மனசுல இருந்து சில உண்மைகளை நான் இங்கே பதிவிட போகிறேன். காரணம் என்னன்னா, எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நீங்கள் யாருமே வந்து எனக்கு காசு கொடுக்கணும், இல்லை இது பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. நான் ஒரு சில கொள்கைக்காக, சில கோட்பாடுகளுக்காக நான் தமிழ் தேசியத்துக்குள்ள தொடர்ந்து பயணிக்கிறேன். அதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை, என் மனசுக்குள்ள இருக்கிறது. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் போலி தமிழ் தேசியவாதிகளை நான் எதிர்க்கிறேன். இந்த தமிழ் தேசியத்தை வச்சு பிழைப்பு நடத்துகிறவங்களையும் உண்மையாக எதிர்க்கிறேன். இதுக்கு வந்து யாருன்னா கமெண்ட்ஸ் போடலாம், யாருன்னா திட்டலாம், என்னன்னா பேசலாம். ஏன்னா இவங்களை பற்றியெல்லாம் யார் என்னன்றது எனக்கு தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கமெண்ட்ஸ் போடும் போது முக்கியமாக வந்து பத்தோட பதினொன்று மாதிரி போகாமல் கமெண்ட்ஸ்லேயே அவங்களுடைய தொடர்பு எண்ணையும் போடுங்க. ஏன்னா பொது வெளியில நீங்கள் உண்மையை பேசுறதுக்கு முன் வரப்போது, அதாவது அதில் ஈடுபாடாக இருக்கும் போது, ஏதாவது விழிப்புணர்வை கொண்டு வர நினைக்கும் போது அதில் நீங்கள் உண்மையாக இருக்கணும்னா உங்களுடைய தொடர்பு எண்ணை போடுங்க, உங்கள் ஊர் பேரை போடுங்க, இல்லை உங்கள் நாடு பேரை போடுங்க. அதெல்லாம் விட்டுட்டு நானும் பண்ணுறேன் படுறா, நானும் வந்து ஒரு இதை பரபரப்பை கிரியேட் பண்ணுறேன், அதில் வந்து நான் இப்போவும் சொல்வேன், உண்மையை சொல்வேன், யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் சில ஊடகங்கள் வந்து தெளிவாக ரொம்ப சரியான முறையில் இந்த மக்களை எப்படி கவருது, அவங்களை எப்படி ஏமாற்றணுன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். முக்கியமாக சில ஊடகங்களை நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ibc சேனல் ஒன்று இருக்குது. இது வந்து லண்டனில் இயங்குது. அது நல்ல சேனலா கெட்ட சேனலான்றதை வந்து உங்கள் கையில் முடிவிட்டு அவங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இதில் முக்கியமாக Nirajdavid அவருடைய குரலை கேட்டால் மயங்காதவங்களே கிடையாது.
தலைவர் prabhakaran, துணைவி மதிவதனி, மகள் dhuvaraga, விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவு பொறுப்பாளர் பொட்டம்மான்.
அந்த குரல் வந்து அவ்வளோ உன்னதமாக இருக்கும். அந்த குரல் அவர் வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுப்பார். உண்மையின் தரிசனம் ஒரு இதை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு சொல்லும் போதே அதுக்குள்ள ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த ஈர்ப்பை பார்த்து நிறைய பேர் மயங்கி இருக்கிறாங்க, மயங்கின்னு இருக்கிறாங்கன்றதையும் தெளிவுபடுத்துறாங்க. அவர் மேல எனக்கு தனிப்பட்ட கோபம்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனால் யார் என்ன செய்தாலும் வந்து எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் என்னுடைய எதிர்ப்பை நான் தெரிவிப்பேன்றதை உறுதியா இங்க சொல்றேன். ரெண்டாயிரத்தி எட்டு ஈழ இனப்படுகொலை வந்து உச்சக்கட்டத்தில் இருக்கும் போது நான் சில பதிவுகள்லாம் பார்க்குறோம். அப்போல்லாம் நான் பெங்களூர்ல இருக்கிறவன்றதுனால இந்த அதிர்வு, tamil வென் டாட் காம், தமிழர் களம், இன்னும் சில உண்மையான இவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்கள நாங்கள் வந்து உன்னிச்சு கவனிப்போம், கவனிச்சுட்டு இருக்கிறோம். அதில் பல பேர் வேலை போயிட்டாங்க. இதில் முக்கியமாக வந்து Nirajdavid அவர்கள் அந்த உச்சக்கட்ட போர் காலகட்டத்தில் உண்மையின் தரிசனம் வேணும்னா அவர் வந்து என்கிட்ட நேரடியாக பேசலாம்.
டிவி வழங்கும் உண்மைகள்.
பொதுவெளியில் அவர் வந்ததுனால நான் பொதுவெளியில் இதை சொல்கிறேன். அப்போ இந்த தேசிய தலைவர் பற்றியும் புலிகள் பற்றியும் சில தவறான தகவல் எல்லாம் அவர் பதிவிட்டு இருந்தார். அப்போ நான் நேரடியாக அவருடைய எண்ணை எடுத்துட்டு அவர்கிட்ட நான் ரெண்டாயிரத்தி எட்டில் நேரடியாக பேசினேன். சார், இந்த மாதிரி நீங்கள் வந்து சில பதிவெல்லாம் புலிகளுக்கு எதிராகலாம் போடுறீங்களேன்னா, அப்போது அவர் சொன்னார், ஆமாம் புலிகளும் தவறு செய்கிறாங்க தானே, எப்படி அவங்கள நியாயப்படுத்த முடியும் அப்படின்றதையும் சொன்னார். அவர்கள் பக்கத்துலேயும் பிழைகள் இருக்குதானே, தவறுகள் இருக்குதானே அப்படின்னு சொன்னார். எனக்கு கோவம் வந்தது. ஏன்னா கர்நாடக மாநிலத்தில் பெங்களூர்ல பிறந்தவன் நான் உணர்வோட உண்மையா அந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக பல வழியில போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். ஒரு வழி ரெண்டு வழி இல்லை. அதாவது இந்தியாவிலேயே முதன் முறையாக பெங்களூர்ல ஒரு நிகழ்வை நான் முன்னெடுக்கிறேன், ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா. அப்போ கர்நாடக மாநிலத்துல ஒரு லட்சம் பேர் திரண்டார்கள். ஒரு இலங்கைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது ஒரு லட்சம் பேர் திரண்டாங்க. அதுக்கு முழு பொறுப்பும் முழு செலவும் நான் தான் செய்தேன். அந்த செலவே எனக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் இந்திய காசு ஆச்சு. ஆனா இதெல்லாம் நாங்க வந்து முன்னெடுத்துட்டு, அதாவது சொந்த காசுல இந்த ஈழ இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தணும், அந்த போரை தடுத்து நிறுத்தணும், ஈழத்துக்கு ஆதரவா நிக்கணும்ன்றது இந்த போராட்டத்துக்கு எல்லா காசுமே நான் தான் செலவு பண்ணேன். இது யார் வேணாலும் தெரியும். அந்த காலகட்டத்துல வந்து seeman ஐ வந்து நான் உயர்த்தி பிடிச்சேன். ஏன்னா அப்போ seeman உக்கும் எனக்கும் நல்ல நட்பு இருந்தது. அவரும் சரியான பாதையில பயணிச்சுட்டு இருந்தார். இப்போ முக்கியமா அந்த குறிப்பை நான் சொல்றேன். இப்படி நான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வர பட்சத்துல அவர்கிட்ட நான் விவாதம் பண்ணும்போது அவர் சொன்னாரு, புலிகள் பக்கத்துலயும் தவறு இருக்குன்னாரு. நான் கேட்டது என்னன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல போரை நிக்க வைக்கணுன்றதான் முதன்மையான கடமையா இருக்கிற சந்தர்ப்பத்துல இவர் உண்மையின் தரிசனத்துல இதை பத்தி பேசினார். அப்ப நான் அவரை கடுமையா எச்சரித்தேன். அவரை நான் அசிங்கமா கூட திட்டினேன். அது முடிஞ்சது. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை நடந்தது. லட்சக்கணக்கான மக்கள், அப்பாவி மக்கள் கூட கொல்லப்பட்டாங்க. நீங்க எல்லாருமே கண்ணீர் வடிச்சிங்க, உலகமே கண்ணீர் வடிச்சது. எல்லாருமே எல்லா கடவுளையும் வணங்குனாங்க. எந்த கடவுளுமே அன்னைக்கு கருணை காட்டல. அந்த போர் நிற்க வைக்கவும் முடியல. அந்த போரும் நிக்கல. எத்தனையோ மக்கள்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த இனப்படுகொலை நடந்து முடிந்து பதினான்கு ஆண்டுகள் ஆகியும் யாரும் தண்டிக்கப்படலைன்றது உலக அறிந்த உண்மை. காரணம் என்ன அப்படின்றத நீங்க முழுசா உள்ள போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்மவர்கள் தான், நம்மளை வழி நடத்துறவங்க தான். ஏன்னா அவங்க வந்து யாருமே வந்து ஒரு சிலரை தவிர, எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலரை தவிர எல்லாருமே வந்து ரொம்ப வயது கூடியவர்களை வந்து நான் விமர்சிக்க விருப்பப்படல. ஏன்னா மற்றவங்க புலம்பெயர் தேசத்துல இருக்கிற முக்கியமானவங்க கூட அவங்க எல்லாம் வந்து ஒற்றுமையான ஒரே பாதையில பயணிச்சாங்களான்னா கிடையாது, பயணிக்கவே இல்லை. இன்னும் குறிப்பா நான் சில பேரை நான் சொல்ல விருப்பப்படுறேன். லண்டன்லேயே ஆகட்டும், கனடால ஆகட்டும், அமெரிக்காலே ஆகட்டும், சுவிட்சர்லாண்டில் ஆகட்டும், பிரான்ஸ்ல ஆகட்டும், ஸ்வீடன், டென்மார்க்கு, ஜெர்மன், நோர்வேலாம் வந்து ரொம்ப முக்கியமானவர்கள். அதாவது என்னன்னா உண்மையா உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் அதுல இன்னைக்கும் பயணம் செய்துருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது வாக்குலையும் பயணம் செய்தாங்க. அவங்க தொடர்ந்து ஐநா மனித உரிமை ஆணையத்துக்கு போய் அந்த இனப்படுகொலையை பத்தியெல்லாம் பதிவு பண்ணிட்டு இன்னைக்கும் வந்துட்டு இருக்கிறவங்களெல்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன், அவங்கெல்லாம் உண்மையான. ஆனால் அவர்களுக்கு பெரிய ஆதரவு உலகம் முழுக்க கிடைச்சதா அப்படின்னா கிடைக்கல. ஏன்னா இந்த வேலையை வந்து நம்ம ஆட்களே செய்தாங்க.
இதை ஏன் நான் இப்படி தொடர்பு படுத்தி சொல்றேன்னா, ibc Niraj David அவர்கள் தமிழ் ஈழத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் தேசிய தலைவர் வழியில என்ன பெருசா செய்தாருன்றதை மட்டும் சாட்சியோட பதிய சொல்லு. சாட்சியோட என்ன வந்து பெரிய ஒரு உன்னதமான வேலை செய்து அதனால ஒரு மாற்றம் வந்தது, ஒரு மாறுதல் வந்தது, அதனால ஒரு நீதி கிடைச்சது சொல்ல சொல்லுங்க. நான் வந்து நேரடி விவாதத்துக்கும் தயார். இந்த சந்தர்ப்பத்துல மறுபடியும் ஒரு விஷயம் சொல்றேன் நான். இப்போ தொடர்ந்து இந்த போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ Niraj David அவர்கள் வந்து துவாரகா தேசிய தலைவர் குடும்பம் இருக்கான்றதுக்காக ஒரு குழு அமைச்சு அதை ஏதோ ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ற மாதிரி அவங்க போய் அதை விசாரணை பண்ணிருக்கிறாங்க. இதுல சில முக்கியமான முன்னாள் தளபதிகள் சொல்லிட்டு இருக்கிறவங்க வந்து பேசுறாங்க. நிமலன் இன்னும் சில பேர்லாம் பேசுறாங்க. ஆனால் ஒரே ஒரு கேள்வி, பதினான்கு வருடங்கள் வந்து மௌனமா இருந்த நீங்கள் இப்போ வந்து பேச வேண்டிய கட்டாயம் என்ன?